மதிய நேர வணக்கம், மதிய நேர வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? மத்தியானம் இப்போ மணி ஒரு மணி. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நம்ம வந்து நைட்டு வண்டி ஓட்டிகிட்டு வந்து குளிச்சுட்டு காலை சாப்பிட்டு உட்காந்து இப்போ ஒரு ஆள் வருவாங்க, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒய்ஃபு வந்து வெளியில் போயிட்டாங்க. அதனால் இப்போ நான் வந்து கொஞ்சம் வெளியில் போக போகிறேன். அதனால் வண்டியெல்லாம் கழுவி எல்லாம் தொடச்சி எல்லாமே இது பண்ணியாச்சு. வண்டி இப்போ வெளியில் எடுத்துகிட்டு போக போகிறேன். வண்டி கிளம்ப போகிறேன். வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் இதில் கிளம்பிடுவேன். ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா கிளைண்ட் வீட்டுக்கு போயிருக்காங்க. நம்ம வந்து வண்டியெல்லாம் கழுவியாச்சு. கழுவி நானும் வந்து குளித்து சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாமே பண்ணியாச்சு. ம் பார்த்தீங்களா வண்டி கவர் போட்டாமல் நிற்கிது. ம் பார்த்தீங்களா நம்ம வண்டி கவர் எதுவுமே போடாமல் கொள்ளாமல் அப்படியே நிற்கிது. பார்த்தீங்களா வண்டி கழுவி தொடச்சி அப்படி ஜம் பண்ணி இந்த வெள்ளிக்கிழமையில இப்போ அதனால் கழுவி தொடச்சி பாருங்க வேல் ஸ்கூல் வண்டி போகுது. இதுக்கப்புறம் நம்ம போய் பார்த்தீங்களா இதுக்கப்புறம் நம்ம போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு இப்போ கிளம்ப போகிறேன். கொஞ்சம் வெளியில் போக போகிறேன். ம் சரி ஓகே. வெளியிலனா கொஞ்சம் லாங்கு போகணும். சரி அதனால் நம்ம வந்து இப்போ கிளம்ப போகிறோம். சரி அதனால தான் ஒரு லைவை போட்டு பண்ணி இது பண்ணிவிட்டு சரி ஓகே. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம வீட்டை விட்டு கிளம்ப போகிறேன். பார்த்தீங்களா கொஞ்சம் வெளியில் போகிறேன். அது எங்கே எப்படி என்ன ஏதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். அது வீடியோ எடுத்து போடுறேன். லாங்கு தான், பாண்டிச்சேரி கிட்டே போக போகிறோம். ஆட்டோவில் தான் போக போகிறோம் பாண்டிச்சேரிக்கு. வேறு ஒரு ஆள் வந்துருங்க, லைக் பண்ணுங்கள். பாண்டிச்சேரி கிட்டே போக போகிறோம் ஆட்டோவில். வரீங்களா? பாண்டிச்சேரி போகலாம். அதனால் அது எங்கே வந்திருக்கேன் என்ன ஏதுன்னு சொல்லி அந்த வீடியோ உங்களுக்கு எடுத்து போடுறேன், பாருங்கள். சாப்பிட்டீங்களா? வணக்கம், வாங்க வணக்கம், லைக் பண்ணுங்கள். அதனால் நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாண்டிச்சேரி நோக்கி ஆட்டோவில் கிளம்ப போகிறோம். நான் மட்டும் தான் போகிறேன், வேறு யாரும் கிடையாது, நான் மட்டும் தான்.